அந்த வகையிலே இன்றைய தினம் கலையத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் சட்டத்தரணி சுகுமாரன் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் விஜயகுமார். வணக்கம். விஜயகுமார், இந்த இன்னும் இந்த இருபத்தி இரண்டு நாட்கள் கடுமையாக ஓடப்போகின்றது. அனைத்து இடங்களிலும் ஒரு பெட்டி கடையாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய ஒரு கோஆபரேட் கம்பெனியாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்கள் ஆழமாக மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருகின்றது. அதுக்கு முக்கியமான காரணம் இருக்கின்றது என்னென்றால், இந்த முறை நடைபெறுகின்ற தேர்தல் ஏனைய தேர்தல்களை விட மிகவும் மாறுபட்ட ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுமக்கள் ஒன்றிணைந்து ஒரு ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்பிய ஒரு நாடு இலங்கை. எனவே அந்த அடிப்படையிலே தற்போது வந்திருக்கின்ற மிக முக்கியமான இந்த பிரச்சனை, நாங்கள் உண்மையாகவே இது ஜனாதிபதி தேர்தல் ஒன்றின் மூலம் இலங்கையிலே தற்போது இருக்கிற பிரச்சனையை தீர்த்து விட முடியும்.
ஆ, அது மிக முக்கியமான ஒரு கேள்வி. பொதுவாக உங்களுக்கு தெரியும், இந்த கோல்ஃபேஸ் அறகலை அல்லது கோல்ஃபேஸ் போராட்டத்தில் இருந்த முக்கியமான ஒரு கோரிக்கை தான் இந்த முறைமை மாற்றம் அல்லது சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்வது. இப்போ சிஸ்டம் சேஞ்ச் என்பது நபர்களை மாற்றுவதூடாக, அதாவது ஏற்கனவே பதவியில் இருக்கின்ற ஒருவரை விலக்கி இன்னொருவரை கொண்டு வருவதனூடாக முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அப்படி என்றால் கோட்டபாய ராஜபக்ச பதவியிலிருந்து வெளியேற வெளியேறியவுடன் இன்னும் ஒருவர் ஜனாதிபதியாக வந்தவுடன் சிஸ்டம் மாறி இருக்க வேண்டும். அப்படி மாறுவது இல்லை. ஆகவே இந்த ஜனாதிபதி பதவி என்பது இலங்கை பொறுத்தளவில் தற்போது இருக்கின்ற அரசியல் யாப்பின் ஊடாக திருத்தங்கள் செய்யப்பட்ட அதிகாரங்கள் குறைக்கப்பட்டிருந்தாலும் கூட, சிறிய அளவில் குறைக்கப்பட்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இலங்கையில் நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதி பதவிதான் இருக்கின்றது.
சிறிய அளவில் குறைக்கப்பட்டிருந்தாலும் கூட
அந்த அடிப்படையில் ஜனாதிபதி ஜனாதிபதி பதவி என்பது இலங்கையினுடைய ஆளுகை முறையில் ஒரு பலமான ஒரு பதவியாக இருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். ஆகவே என்றாலும் கூட இந்த பதவியை கொண்டு இலங்கையிலே ஒரு முறைமை மாற்றத்தை செய்வதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக, தொடக்க புள்ளியாக இதனை கொள்ள முடியும். காரணம் என்னவென்றால், அந்த கோல்ஃபேஸ் அறகலையின் பின்னர், அந்த போராட்டத்தின் பின்னர் மக்களுக்கு இந்த அந்த முறைமை மாற்றத்திற்கான தொடக்க புள்ளியாக இருக்கின்ற இருக்கின்ற முதலாவது படியாக நாங்கள் இதை இதனை கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன், இந்த தேர்தலில் யாரை தெரிவு செய்கின்றார்கள், மக் மக்கள் யாரை தெரிவு செய்கின்றார்கள் என்பது அந்த முறைமை மாற்றத்தினுடைய ஒரு தொடக்க புள்ளியாக மக்கள் இதனை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே நான் நினைக்கின்றேன், அது அந்த அந்த தொடக்க புள்ளி என்பது அவர்கள் எந்த விதமான கொள்கை கோட்பாடுகளுடன் வருகின்றார்கள், அடுத்ததாக அவர்களது இதற்கு முன்னதான நடவடிக்கைகள் எவ்வாறாக அமைந்தன, அதற்கு அதற்கும் அப்பால் அவர்களது குறிப்பான வேலை திட்டங்கள் என்ன, அதனை சாத்தியப்படுத்தக்கூடிய கொள்கை வகுப்பாளர்கள் குறிப்பாக அவர் அவர்களது குழாத்திலே இருக்கின்றார்களா, நேர்மையானவர்கள் நேர்மையானவர்கள் இருக்கின்றார்களா என்பதுதான் நான் நினைக்கின்றேன் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதனை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் இந்த இந்த ஜனாதிபதி ஜனாதிபதி பதவி என்பது ஏற்கனவே இருந்தது போல அதனுடைய தொடர்ச்சியாக இருக்க போகின்றதா அல்லது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பதவியாக இருக்க போகின்றதா என்பதை நாங்கள் பார்க்கலாம். மிக முக்கியமாக ஜனாதிபதி பதவி என்பதே இலங்கையை பொறுத்தளவில், குறிப்பாக இளைஞர்களை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது, ஜனாதிபதி பதவி என்பது இலங்கை வரலாற்றிலே இளைஞர்களது உரிமைகளை நசுக்குகின்ற ஒரு ஆயுதமாக தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தென் பகுதியிலும் சரி, வடகிழக்காக இருந்தாலும் சரி. ஆகவே அந்த பதவி முறைமை இல்லாமலாக்கப்பட வேண்டும், வெஸ்ட்மினிஸ்டர் முறைக்கு இந்த நாடு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை இளைஞர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக இருந்தது. ஆகவே ஜனா இந்த தேர்தல் என்பது ஏற்கனவே பல தேர்தல்களில் தேர்தல்கள் மேடைகளில் அது கடை கதைக்கப்பட்டிருக்கின்றது வரலாற்றிலே. இந்த குறிப்பான தருணத்திலே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுப படுபவர் அந்த முறைமை மாற்றத்திற்கான ஒரு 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 அந்த வேண்டுகோ அந்த குறிக்கோளின் அடிப்படையில் அவர் தெரிவு செய்யப்படுவது அவசியம். அதற்கு நேர்மையாக, அதாவது அந்த அதே பதவிகள் அந்த பதவி அதிகாரத்தை துறக்கின்ற ஒருவராக இருத்தலும் வேண்டும் என்பதை மக்கள், குறிப்பாக இளைஞர்களும் கவனிக்க வேண்டும்.
ஏனென்றால் அன்பு விஜயகுமார், இந்த மக்களை அரசியல்வாதிகள் ஏமாற்றுகின்றார்கள் என்ற பிரச்சனை காலாகாலமாக நீடிக்கின்றது. அவர்கள் வாக்குறுதி வழங்குவதும் பின்னர் அதை அப்படி மறந்து போவதும், எலெக்ஷன் வந்தால் திருப்பி அதே மேனிஃபெஸ்டோவை அப்படியே தூசி தட்டி ரீப்ரிண்ட் போட்டு, அப்போ ஒன் போன போன முறை இன்னொரு கட்சி சொன்னது இந்த முறை இன்னொரு கட்சி சொல்லும், புதிதாக நாங்களும் எதையுமே காணக்கூடியதாக இல்லை. இன்றைய காலகட்டத்திலே குறிப்பாக இந்த பொருளாதார பிரச்சனையிலே மக்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே நான் ஏற்கனவே சொன்னது போல நாடும் மிக அதிகமாக பொருளாதாரத்திலே சிக்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்க முக்கியமான கட்சிகள் தங்களது தேர்தல் மேடைகளிலே அடுத்த ஜனவரிக்கு அரசு அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்போம், அல்லது குறிப்பிட்ட ஒரு உதவித்தொகையை நாங்கள் இவ்வளவு அதிக இவ்வளவு தூரமாக அதிகரிப்போம் என்று தொடர்ச்சியாக இந்த வாக்குறுதிகளையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இலங்கை இன்னும் பொருளாதார சிக்கலிருந்து மீளவில்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இந்த வாக்குறுதி அடிப்படையிலான அரசியல் அல்லது இலவச அரசியலை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இது பொதுவாகவே இது தென்னாசிய சமூகங்களில் உள்ள மிக முக்கியமான பிரச்சனை. இதை எப்படி பார்ப்போம் பார்ப்பதென்றால், இப்போ நாங்கள் வந்து ஒரு அரசியல் செயற்பாடு என்பது கொள்கை சார்ந்த விடயம். அந்த கொள்கையை அமுலாக்குவதற்காக அரசியல்வாதிகள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள் என்பதுதான் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயக முறையினுடைய அம்சம்.
அதிலே அரசியல் தலைவர்கள், இங்கே நாங்கள் இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம், ஏனைய பொறுப்புகளை வகி வகிப்பவர்கள் போல ஒரு மிக முக்கியமான பொறுப்பை வகிப்பவர்கள். ஆகவே பொறுப்பு மட்டத்தில் அவர்கள் உயர்ந்த இடத்திலே இருக்கின்றார்களே ஒழிய சட்ட அடிப்படையில் ஏனைய பிரஜைகளைப் போல இருக்க வேண்டியவர்கள், இருக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் எமது நிலைமை அப்படி அல்ல. அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிலைமை ப சமூகத்தாலும் வழங்கப்படு வழங்கப்படுகின்றது, ஏனைய காரணங்களும் இருக்கின்றது.
வழங்கப்படும்
இப்போ இந்த வாக்குறுதிகள் என்பது, இப்போ பொதுவாகவே இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்பது இலங்கையை பொறுத்தளவில் வெறும் ஒரு அதாவது வெறுமனே நீங்கள் சொன்னது போல காகிதங்களை அச்சடித்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வழங்குவது என்பதாகத்தான் உள்ளது.
அல்ல தேர்தல் காலம் மார்க்கெட்டிங் கூட சொல்லலாம்.
மார்க்கெட்டிங்கோடு உண்மையாகவே ஒரு வகையான மார்க்கெட்டிங் தான். ஆனால் இதனை இதனை ஆழமாக பார்ப்பவர்கள் சொல்கின்ற விடயம் வந்து இது வந்து ஒரு சோசியல் கான்ட்ராக்ட் என்று, அதாவது ஆட்சிக்கு வருகின்ற ஆட்சியாளர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு ஐந்தாண்டு என்றால் ஐந்து அந்த ஐந்து ஆண்டு ஆண்டு காலத்திலே நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதாக மக்களுக்கு வழங்கி வழங்கிய ஒரு உத்தரவாதம் அல்லது ஒரு வகையான ஒப்பந்தம்.
ஒப்பந்தம்.
ஆகவே அதனை செய்கின்றார்களா என்பதை வைத்து அவர்கள் செய்யவில்லை என்றால் ஜனநாயக முறையில் அடுத்த ஐந்து ஆண்டு ஆண்டுகளின் பின்னர் அவர்களை விலக்கலாம் என்பதுதான் பொதுவான ஒரு நிலைமை. இப்ப இதிலே எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு காலம் வர வழங்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனங்கள் என்பது வெறுமனே வாக்குறுதிகள் தான். இப்ப நாங்கள் இந்த வாக்குறுதிகளிலே இப்ப பொதுவாக இலங்கையில் அவ்வாறான ஆய்வுகளும் இடம்பெற்று வருகின்றது. எவ்வளவு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்று பார்த்தால் மிக மிக பூஜ்ஜியம் தசம் அளவிற்கு தான் உள்ளன. இதில் மிகவும் குறிப்பாக நீங்கள் கூறியது போல இந்த ஜனரஞ்சகமான வாக்குறுதிகள் என்பது இரண்டு வகையானவை.
வாக்குறுதிகள்
ஒன்று, அவைகள் சில நேரங்களில் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த அமுல்படுத்தமையின் விளை அமுல்படுத்தியமையின் விளைவாக நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கும் அந்த குறிப்பான குறிப்பான நலனை பெற்றவர்களை தவிர ஏனைய பொதுமக்களுக்கும் அது கொண்டு வந்த பாதிப்புகள் என்பது மிக அதி அதிகமானவை. நான் சொல்லவில்லை குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கக்கூடாது என்பதல்ல.
கடல்
ஆனால் ஒரு பொருளாதாரத்தை முகாமை செய்கின்ற போது அது எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பது அது ஒரு விஞ்ஞானம். அதனை மிகவும் சரியாக அரசாங்கம் செய்யாத பட்சத்தில் அது பல்வேறு பிரச்சனைகளை குறிப்பாக ஆட்சியாளர்களுக்கு கொண்டு வருவதில்லை, எல்லா மக்களுக்கும் எந்த விதமான தயவுதாட்சணை இன்றும் இன்றி பாரபட்சமின்றி எல்லாருக்கும் கொண்டு வரும். அது நாங்கள் இந்த போராட்ட காலத்திற்கு முன்னர் போராட்ட காலத்தில் நாங்கள் அனுபவித்தோம்.
தொடர்ச்சியான ஒரு முடிவில்லா பிரச்சனையாக சுழன்று கொண்டிருக்கும் அது
பிரச்சனையாக வருகிறது. இதிலே இந்த இப்ப நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போது இது இது மிகவும் முக்கியமான கேள்வி இன்றைய சமகாலத்திலே. இப்போது சம்பள உயர்வு கேட்கின்றவர்கள் அரசாங்கம் இப்போது சம்பள உயர்வு கேட்டு போராட்டம் நடத்துகின்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்களை அவர்களுக்கு கண்ணீர் புகையடி, தண்ணீர் தார்களை அதெல்லாம் வைத்து போலீஸை வைத்து அவற்றை அந்த போராட்டங்களை முடக்கியமை நமக்கு தெரியும்.
போய். ஆனால் அந்த அந்த இடத்துல இன்னொரு விடயத்தை கூட சொன்னார்கள். அதாவது தற்போது அரசு ஊழியர்களை பற்றி குறிப்பிட்டபடியாக சொல்கின்றேன், நாங்களும் அரசு ஊழியர்கள் சம்பளம் அதிகரிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரவில்லை. ஆனால் அவர்கள் கோரிக்கை விட்ட போது சொன்னார்கள், அரசு ஊழியர்கள் சம்பளத்தை பத்தாயிரத்தால் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் ஏற்கனவே இருக்கின்றவற்றை இரண்டு வீதத்தால் அதிகரிக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருந்தார்கள் வட் பெறுமதியை.
ம் ம்
அவ்வாறு குறிப்பிட்டு விட்டு உண்மையாகவே நடைமுறையில செய்ய முடியாத ஒன்றாகத்தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம்.
அதை தான் நான் சொல்ல வருகின்றேன். இப்போது என்ன சொல்கின்றார்கள்? தேர்தலின் பின்னர் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தி ஐயாயிரமாக அதிகரிப்போம் என்று கூறுகின்றார்கள்.
அது
இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை.
பிரச்சனை,
இது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். ஆனால் மக்கள் கவனிக்க வேண்டிய விடயம் இதுதான். இது தேர்தல் வாக்குறுதி என்பதால் இது நடக்குமா? நடந்தாலும் ஒரு வகையில் பிரச்சனை, நடக்காவிட்டாலும் இங்கே ஏமாற்றப்படுகின்றார்.
கடும் பிரச்சனை, ஏமாற்றப்படுகிறார்.
ஆகவே இது இதுதான் எமது அரசியல் உள்ள பிரச்சனை. இதில் நீங்கள் ஏற்கனவே நாங்கள் எல்லோரும் கதைத்தது போல இது மக்களினுடைய அரசியல் கலாசாரம், பண்பாடு தொடர்பான பிரச்சனையும் இருக்கின்றது. உதாரணத்திற்காக உதாரணத்துக்கு உதாரணமாக சொல்ல சொல்வதாக இருந்தால், நாங்கள் ஒரு அரசியல்வாதி திருடினார் என்பதை சிலர் விமர்சிக்கின்றார்கள், சிலர் எப்படி மற்றவர்கள் அறியாமல் அதை திருடினார், அவ்வளவு பெரிய திருட்டை அவர் எவ்வளவு சூட்சுமமாக செய்தார் என்று சிலாகி சிலாகிக்கின்ற மனோபாவமும் மக்கள் மத்தியில் இருக்கின்றது.
இருக்கு.
இது இது மிகவும் கேடான விஷயம். உதாரணமாக ஒரு இது நெகட்டிவ் பப்ளிசிட்டி என்று சொல்வதை போல அந்த மாதிரியான விஷயங்கள் மக்களால் அவைகள் கொண்டாடப்படுகின்றது என்பது ஆட்சியாளர்களுக்கு தெரிகின்றது.
ம்
அவை மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அந்த விடயங்கள் தொடர்பாக நீங்கள் கூறியது போல இன்று புதுமையான விடயங்கள் அல்லது புதுமைகள், நவீனம் என்பது வந்திருந்தாலும் கூட அந்த நவீனத்துக்குள்ளேயே நாங்கள் இருந்து கொண்டு பழமையை தான் தேடுகின்றோம். இப்ப நான் உண்மைக்கு நாங்கள் இப்ப கதைக்கின்ற விடயங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதான் நடக்கின்றது. அதாவது இப்ப ஒரு புதிய நீங்கள் சொன்னது போல இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லை என்பது, தாத்தா இருந்தார், அவரது மகன் இருந்தார், இப்ப பேரன் இருக்கின்றார். இப்ப இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவர்கள் இருக்கக்கூடாது என்பதல்ல.
அல்ல,
இப்ப சாதாரணமாக அரசியல்வாதிகள் சொல்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு வைத்தியரின் மகன் வைத்தியராகின்றார், சட்டத்தரணியின் மகன் சட்டத்தரணியாகின்றார். இப்போது நேரடியாக சொல்கின்றார்கள், ஒரு அரசியல்வாதியின் மகன் அரசியல் ஏன் அரசியலாக வாதியாக கூடாது என்று நியாயப்படுத்துகின்றார்கள்.
ஏன் அரசியல்வாதியாக கூடாது?
அதல்ல பிரச்சனை. அவர்கள் எப்படி அரசியலை நடத்துகின்றார்கள், அந்த ப அந்த அரசியலுக்குரிய பண்பாடோடு நடத்தப்படுகின்றதா என்பதுதான். இளைஞர்கள் இன்று ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்கள். உதாரணமாக, எமக்கு கடன் வழங்கிய நாட்டினுடைய பிரதமர் துவிச்சக்கர வண்டியிலே போகின்றார் அந்த நாட்டிலே, இங்கே கடன் வாங்கி கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் எப்படி போகின்றார்கள் பாதையிலே? இதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. இப்ப இளைஞர்கள் அதை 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 கேட்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறார்கள். பொதுவாக மக்களும் இன்று நான் நீங்கள் இந்த தேர்தல் கோரிக்கைகள் தொடர்பாக அல்லது விஞ்ஞாபனத்திலே கொள்கை பிரகடனம் சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது கொள்கை பிரகடன பிரகடனங்கள் முக்கியம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விஞ்ஞானம்
என்னை பொறுத்தளவில் கொள்கை பிரகடனங்கள் எல்லாமே ஒரே நாளில் வெளிவந்திருக்க வேண்டும். இன்று ஒருவர் சொன்னதை இன்னொருவர் மாற்றி இன்று சொல்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அது தேர்தல் தேர்தல் ஆணைக்குழு அது தொடர்பாக சிந்திக்க வேண்டும். அனைவரும் ஒரே தினத்தில் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட வேண்டும். அதுவும் ஒரு வகையில் ஜனநாயக ரீதியில் மிகவும் முக்கியமானது என்று நினைக்கின்றேன். அந்த தேர்தல் கொள்கை பிரகடனம் என்பது எங்களை பொறுத்தவரையில் வாக்குறுதி அல்ல, அப்படி செய்யப்பட வேண்டிய விஷயம் அல்ல. அது வந்து அதை சொல்வார்கள் ஒரு பாலிசி ஓரியன்டேஷன். அதாவது இந்த ஐந்து ஆண்டு ஆண்டு காலத்தில் எங்களது நாடு கொள்கை ரீதியாக எந்த இடத்தில் எப்படி நாங்கள் நடத்தப் போகின்றோம் என்பது தொடர்பான ஒரு வழிகாட்டி ஆவணமாகத்தான் அது இருக்க முடியும். அதை வைத்துக்கொண்டு நாங்கள் நீதிமன்றத்திலே கொண்டு போய் இது செய்யப்படவில்லை, இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது என்று நாங்கள் செய்ய அதுக்காக வழக்கு போட முடியாது.
முடியாது.
அப்படி செய்யலாம், ஆனால் அதற்கான சாத்தியங்கள் இல்லை. ஆகவே அந்த அந்த கொள்கை அடிப்படையில் செய்கின்றார்களா, செய்யப்படக்கூடிய நிலைமையில் அவர்கள் இருக்கின்றார்களா, அவரது முற்கால அல்லது அவர்களது வரலாறு எவ்வாறானது, எவ்வாறு அவர்கள் நடந்திருக்கின்றார்கள், அரசியல்வாதி என்ற வகையில் அவர்களது இன்டெகிரிட்டி என்று சொல்வார்கள், அவர்கள் நேர்மையாக இல்லை காப்பாற்றியிருக்கின்றார்கள் காப்பாற்றியிருக்கின்றார்களா அல்லது லஞ்ச ஊழல் தொடர்பான பிரச்சனைகள் சிக்கியிருக்கின்றார்களா, அவர்களை அவ்வாறானவர்களை காப்பாற்றியிருக்கின்றார்களா.
கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றியிருக்கிறார்கள். ம்
அடுத்தது இப்போ இப்பொழுது நாங்கள் பொதுவாக சொல்கின்ற விடயம் பாருங்கள், இப்போ ஒரு பட்ஜெட்ல டெபிசிட் ஒன்று வந்தால், இடைவெளி வந்தால் எல்லோரும் சொல்கின்ற விடயம், எல்லோரும் நமக்கு எல்லோரும் தெரிந்த விடயம் என்னவென்றால் இந்த மதுபானங்களுக்கு வரியை அதிகரிப்பது.
அதிகரிப்பது.
அதுதான் பொதுவாக இலங்கையில் செய்யப்பட்டிருக்கிறது. இடையில் கூட பட்ஜெட்டில் இல்லாமல் இடையில கூட அது செய்யப்பட்டது.
ஆம், செய்வார்கள்.
ஆனால் நாங்கள் தேடி பார்த்தால் இந்த மதுபான உரிமையாளர்கள் இருக்கின்றார்கள், அதை நடத்துகின்றவர்கள், அவர்களுக்கு எவ்வளவு டாக்ஸ் ரிலாக்ஸேஷன் வழங்கப்பட்டிருக்கின்றது, அதாவது ஓ
டாக்ஸ் ரிலாக்சேஷன் மட்டுமல்ல, சில மதுபான உற்பத்தி நிறுவனங்கள் பில்லியன் கணக்கிலே வரியை செலுத்த வேண்டி இருக்கின்றது.
செலுத்த வேண்டியிருக்கின்றது, அதை தள்ளுபடியும் செய்திருக்கின்றார்கள்.
ஆம்,
செலுத்தவில்லை, தேவையில்லை என்று தள்ளுபடி. ஆகவே அரசாங்கத்திற்கு மிக அதிக, எங்களுக்கு தெரிகின்றது பட்ஜெட் இடையில் வருவதனால் இதுதான் அரசாங்கத்திற்கு மிக அதிகமான வருமானம் என்று. அந்த வருமானத்தை பெறுகின்றவர்கள் அரசிற்கு மீண்டும் திரைசேரிக்கு கொடுக்கவில்லை.
அதை கொடுக்கவில்லை.
அது வேண்டாம் என்று அரசாங்கம் அரசு அதிகாரிகள், குறிப்பாக அரசியல்வாதிகள் கூறுகின்றார்கள். இப்ப இப்படியான ஒரு நிலைமையில் இருக்கின்ற பொழுது நீங்கள் ஏற்கனவே கூட்ட குறிப்பிட்டது போல இந்த பொருளாதார பிரச்சனையிலே மிக முக்கியமானது எங்கள் நாட்டில் இருக்கின்ற வருமானங்களை அல்லது அறவிடப்பட வேண்ட அறவிடப்பட வேண்டிய வரிகளை அறவிடாமல் அரசு இருப்பதும் ஏற்கனவே அறவிடப்பட வேண்டியவற்றுக்கு தள்ளுபடி செய்திருக்கின்றமே ஒரு முக்கியமான காரணம்.
வைத்திருப்பதும்.
இவைகள் எல்லாமே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும்.
ஆமாம், நிகழ்ச்சியிலிருந்து நான் கொஞ்சம் மாறுபட்ட கருத்து வருகின்றோம். விஜயகுமார், இந்த அரசியல் கலாச்சாரம் என்பது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இங்கே இருக்கிறவர் அங்கே தாவுறது, அங்கே இருக்கிறவர் இங்கே தாவுறது. அரசியல் இந்த இந்த தேர்தல் காலங்களில் கூட இந்த தாவல்கள் சில வேளை இன்றைக்கு இங்கே இருக்கிற நாளைக்கு அங்கே போய் திரும்பி மறுபடியும் இங்கே பக்கம் வர கூட சம்பவம் கூட நடக்குது. ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து எப்படியோ ஐம்பது வீதம் புறவிட்டாலும் கூட ரெண்டாவது வாக்கை கல்குலேட் பண்ணி யாராவது ஒரு ஆளை ஜனாதிபதியை தேர்வு செஞ்சிடலாம், ஐம்பது வீதம் எடுக்காட்டியும் பரவாயில்லை. ஆனால் அதுக்கு பிறகு வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்றத்தில் கட்டாயம் நூற்றி பதிமூன்று பேர் வந்தால்தான் எந்த ஒரு சட்டமோ எதையோ தீர்மானிக்க முடியும். ஆக இப்போ உள்ள சுச்சுவேஷனை பார்த்தா அங்கேயும் ஒரு நூற்றி பதிமூன்று பேர் பெற முடியாவிட்டால் ஐம்பது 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 அப்படி பிரித்து தான் போக போகுது. அப்படியான சந்தர்ப்பத்தில் இந்த இலங்கையோட அரசியல் கலாச்சாரம், அதாவது நாடு இயங்கணும், அதே போல தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தையும் கொண்டு செல்ல வேண்டும், மக்களையும் பாதுகாக்கணும், மீண்டும் ஒரு தேர்தலுக்கும் போக முடியாது. அந்த ஒரு பெரும்பான்மை இல்லாத ஒரு பாராளுமன்றம் அமைந்து விட்டால் இப்ப இருக்கிற இந்த கட்சி தாவல்கள் இன்னும் அதிகரித்து சலுகைகளுக்காகவும் அமைச்சு பதவிகளுக்காகவும் நாங்கள் கடந்த காலங்களில் பலதை பார்த்துருக்கோம். நீதிமன்றம் ஒன்று ரெண்டு தீர்ப்புகளை வழங்கி இருந்தாலும் இந்த கட்சி தாவல்கள் வந்து சிம்பிளாக நடக்கும். இது என்ன செய்யலாம்?
சில ஜனாதிபதி வேட்பாளர்கள் இப்போதே கூறியிருக்கின்றார்கள், தாங்கள் ஜனாதிபதியாக வந்தவுடன் அவற்றை இல்லாமலாக்குவதற்கான சட்டங்களை கொண்டு வருவதாக. அவ்வாறு செய்யப்படுவதாக செய்யப்படுமாக இந்த பாராளுமன்றத்தில் அது செய்யப்படுமா என்பது ஒரு பிரச்சனை. ஆகவே நீங்கள் கூறுவது போலவே பொதுவாக சிலர் புதிதாக ஜனாதிபதியாக வருகின்ற ஒருவர், நான் பெயர் குறிப்பிடவில்லை, யாராக இருந்தாலும் பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு புதிய பாராளுமன்ற தேர்தலுக்கு போவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்படி இருக்கின்ற போது அவ்வாறு தெரிவு செய்கின்ற பாராளுமன்றத்திலே நீங்கள் கூறியது போல தனி ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை பெற முடியுமா என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இலங்கையினுடைய வாக்காளர்களது நடத்தையை வைத்து பார்க்கின்ற பொழுது யார் ஜனாதிபதியாக வருகின்றாரோ அவரது கட்சி சார்ந்த அவரது கட்சி வந்து அதிகமான வாய்ப்புகளை பெற்றிருக்கும், கிட்டத்தட்ட நூற்றி பதிமூன்றுக்கும் அதிகமாக பெறுவதற்கு. ஆனால் கூற முடியாது அரசியல் நிலைமைகள் எவ்வாறு இருக்கும் என்று. ஏன்னா குறிப்பாக பல கட்சிகள் சிதறி தனித்தனியாக போட்டியிடுகின்ற நிலைமையின் காரணமாக அவ்வாறான சிக்கல்கள் ஏற்படலாம்.
கிடக்கணும்
அப்படியே சிக்கல் ஏற்பட்டாலும் நீங்கள் கூறியது போலவே அதற்கான பதிலும் இருக்கிறது. என்னவென்றால் இந்த கட்சி தாவல்கள் அப்பொழுதும் இடம்பெற்று அந்த நூற்றி பதிமூன்று என்பது பூர்த்தி செய்யப்படும்.
ஒன்றை பூர்த்தி செய்து கொள்வார்கள்.
அது அது அதுதான் இப்போ இப்போ மக்கள் முன்னாடி இருக்கின்ற கேள்வி. அதான் இது தொடர போ தொடருவதா?
ஏன்னா நீங்கள் நாங்கள் ஏற்கனவே காய்ச்சி கொண்டிருக்கிறது போல மக்கள் வாக்களிப்பது அவர்கள் முன்வைக்கின்ற அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தையோ இல்லை கொள்கைகளை பார்த்து வாக்களித்து விட்டு இன்று வாக்களித்தவர் நாளைக்கு இன்னொரு கட்சியில போய் சேர்ந்து அவர்களது கொள்கையும் மாறி போகின்றது.
ஆ
இது வந்து ஒரு அரசியலை அரசியல் உண்மையாகவே ஒரு சாபக்கேடு.
சாபக்கேடு. இலங்கை பொறுத்தவரை அது சாபக்கேடு. அது அந்த அந்த அதை இல்லாமல் இப்போ இப்போது நாங்கள் கதைத்த இந்த தனிநபர் ஒழுக்கம் இவையெல்லாம் மிக முக்கியம். என்னை பொறுத்தளவில் அவை எல்லாமே மிக முக்கியம். ஆனால் இன் இன்று எமது நாடு இருக்கின்ற நிலைமையை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு தேர்தல். இந்த குறிப்பாக கோல்ஃபேஸ் அறகலையின் பின்னர் அது இளைஞர்கள் மட்டுமல்ல, அது எதற்காக உருவாகியது, அதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதற்கு அப்பால் அதனது நோக்கம் என்பது மிகவும் புனிதமானது என்னை பொறுத்தளவில். அது மக்கள் வந்து ஊழலற்ற ஆட்சியாளர்கள், ஒரு முறைமை மாற்றத்தினூடாக அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்வாழ்வை கொண்டு வருவதற்கான முயற்சியாக அது செய்யப்படுது. அதனது முதல் கட்டமாக அப்போ அதனுடைய உடனடி தேவையாக ஜனாதிபதி வெளியேற வேண்டும் என்று கூறப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னர் அதற்கு அப்பால் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அது அதன் பின் பின்னர் வந்த ஆட்சியாளர்கள் நிலைமைகள் வந்து அதனை மாற்றிவிட்டன. சில எதிர்பார்ப்பும் இருந்தது,
மக்கள் மத்தியில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கூட இருந்தது. இந்த விடயம் இலங்கையில் ஒரு பெரிய சிஸ்டம் சேஞ்ச், இந்த விடயம் உண்மையாகவே மக்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
எதிர்பார்ப்பு இருந்தது
உண்மை இந்த டோட்டலாகவே இலங்கை மாறப்போகுது என்று சந்தோஷம் அடைந்த மக்கள்கள் இருக்கின்றார்கள்.
நிச்சயமா.
ஆனால் உண்மையாகவே தற்போதைய நிலையை பார்த்தால்
ஒன்று நடக்கல,
ஒன்று நடக்கல.
ஒன்றும் நடக்கவில்லை என்று தான் சொல்கிறேன்.
அதான் அதான் நான் சொல்றேன். இப்ப அது இப்போ ஒன்றும் நடக்கவில்லை என்பது அதனை முழுமையாக நிராகரிக்கின்ற ஒரு இடத்தில் வந்து நாங்கள் சேர்ந்து விடும். அரசியல்வாதிகள் அதை தான் சொல்கின்றார்கள், ஓ இதில் ஒன்றுமே நடக்கவில்லை என்று.
அதுதான் சொல்கிறேன்
ஆனால் அந்த அந்த கோரிக்கையை அல்லது அந்த எதிர்பார்ப்போடு இருக்கின்ற இளைஞர்களும் இருக்கின்றார்கள். நீங்கள் சொன்னது போல் ம்
நான் கேட்குறேன், அந்த சிந்தனை மாற்றம், அந்த நீங்கள் சொல்றது இந்த சிந்தனை மாற்றம் உண்மையாகவே இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த தேர்தலிலே அது ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டும் என்ன?
தேர்தலிலே அது இப்ப ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே அது எவ்வாறு ரிஃப்ளெக்ட் அது எவ்வாறு பிரதிபலிக்கும் என்பதை நாங்கள் அந்த அந்த அபேட்சகர்கள் அல்லது தே ஜனாதிபதி வேட்பாளர்கள் கொள்கை பிரகடனத்தில் இளைஞர்கள் தொடர்பாக என்னத்தை கூறியிருக்கின்றார்கள் என்பது ஆராயப்பட வேண்டும். என்னை என்னை பொறுத்தவரை நான் இரண்டு தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்திருக்கின்றேன். அவர்கள் இரண்டு தரப்புமே இந்த போராட்டத்தோடு ஐக்கியப்பட்டிருந்தவர்கள். அவர்கள் அதற்கான விடயங்களை அதிலே அளித்திருக்கின்றார்கள். உதாரணமாக நான் கூறுவதாக இருந்தால், இப்ப என்பிபியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை எடுத்து பார்த்தால் அவர்கள் நாங்கள் கூறுவது போல் இளைஞர்கள் என்று சொன்ன உடனேயே நாங்கள் அதற்கு முன்னர் சிறுவர்களை பார்க்க வேண்டும். இந்த ஸ்கூல் சிஸ்டத்தை வந்து நீங்கள் எல்லோரும் கதைத்த விடயம், அதிலே பாரிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். உண்மை நாங்களெல்லாம் எப்படி படித்தோம் என்பது, நாங்களெல்லாம் ஒரு சிறுவர்கள் என்ற நிலைமையில் ஐந்தாம் ஆண்டிலிருந்து பதிமூன்றாம் ஆண்டு வரை, அதாவது ஆறாம் வயது ஆறிலிருந்து பதினெட்டு வரை சிறுவர்களாக இருந்திருக்கிறோம். சிறுவர்களுக்காக அங்கே கற்பிக்கப்படுகின்ற விடயங்கள், அவர்கள் மீது சுமத்தப்படுகின்ற சுமைகள், போட்டிகள், இவை எல்லாமே நீங்கள் கூறுவது போல அந்த சிறுவர்கள் இந்த சமூகத்திலே பெரியவர்களாக வருகின்ற போது அந்த நாங்கள் சொல்வது போல சமூக பொறுப்போடு தனிநபர் ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையிலான ஒரு ஆளுமையாக அவர்கள் வருவதில்லை.
கல்வி திட்டம் இல்லை.
ஆகவே அதனை மாற்ற வேண்டும். இப்ப அதற்கான சில முன்மொழிவுகள் அவர்களது இது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இருக்கின்றது. அதே அதே நேரம் இந்த கோல்பேஸ் அறகலையோடு சம்பந்தப்பட்ட போராட்ட அமைப்பு உங்களுக்கு தெரியும், மக்கள் போராட்ட முன்னணி, அவர்களது கொள்கை பிரகடனத்திலேயும் அந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
பார்த்துருந்தோம். ஏனையவர்களும் அது வரலாம்.
வரலாம் வரலாம் என்னை வர முடியாது என்று சொல்லவில்லை.
ம்
ஆகவே ஆனால் இங்கே இல்லை, இங்கே உள்ள மிக முக்கியமான பிரச்சனை அவர்களது கொள்கை பிரகடனங்களிலும் கூட இப்போது நான் இப்ப நான் மலையகத்தை சார்ந்தவன் என்ற வகையில் சில விடயங்கள் வந்து நாங்கள் விசேடமான கவனத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. உதாரணத்துக்கு நான் இதை இங்கே பதிவு செய்ய வேண்டும். இப்ப கல்வி என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே சி டபிள்யூ டபிள்யூ கண்ணாங்கரா இலங்கைக்கு இலவச கல்வி முறையை வழங்கினார் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும்.
கல்வியை அறிமுகப்படுத்த
ஆனால் எவ்வளவு பேருக்கு தெரியும், மலையகத்திலே பெருந்தோட்ட பாடசாலைகள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் இல்லாமல் தான் இருந்தது.
இலவச கல்வி இல்லாமல் தந்தது
தோட்ட நிர்வாகங்கள் தான் அந்த பாடசாலையை நிர்வகித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே தான் முதலாவது அரசு அரச ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். நீங்கள் கட்டிடங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் என்னை பொறுத்தவரை அரசாங்க அரசாங்கங்கள் கட்டடங்கள் அமைத்துக் கொடுக்கவில்லை, என்ஜிஓ அரச சர்வதேச என்ஜிஓக்கள் அமைத்துக் கொடுத்தன.
அமைத்துக் கொடுக்கவில்லை.
அப்படி இருக்கின்ற பொழுது இந்த போட்டி என்று வருகின்ற போது இந்த இந்த முறைமையிலே கல்வி போட்டியிலே அவர்கள் மற்றவர்களோடு சமமாக நடத்தப்படுகின்றார்கள்.
ம்
ஆகவே அவர்களுக்கான சிறப்பு ஏற்ப சலுகைகள் ஏற்பாடுகள், அது சலுகைகள் என்று சொல்ல முடியாது, சில சிறப்பு ஏற்பாடுகள்.
சலுகைகள், சிறப்பு ஏற்பாடுகள்,
ஓ இது வந்து இதை சொல்வார்கள் இது சோசியல் ஜஸ்டிஸ் என்று. இந்த இது வந்து பெருந்தோட்ட தொழிலாளர்கள், பெருந்தோட்ட அதாவது மலையக மக்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையில் அந்த வகையில் ஒடுக்கப்பட்டிருக்கின்ற, உதாரணமாக நாங்கள் கொழும்பை சில பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டால் சேரி சேரிகளில் வாழ்கின்ற இளைஞர்களாக இருக்கலாம், அந்த பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது இலங்கையில் இலங்கை கடல் கரையோரங்கள் அனைத்திலுமே இருக்கின்ற மீனவ சமுதாயங்கள் பல்வேறு வகையில் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற சிறுவர்களுக்கு இளைஞர்களுக்கு சில விசேட ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் குறையும். உதாரணமாக இன்று இளைஞர்கள் தொடர்பாக பேசப்படுகின்ற விடயம் போதை பாவ போதைப் பொருள் பாவனை. இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கின்ற விடயம் எமது கல்வி முறைமையிலிருந்து கல்வி முறைமையில் அனைவருக்கும் ஏதோ ஒரு கற்றறிந்து பல பெரிய தொழில்களுக்கு செல்வதற்கு அப்பால் அவர்களுக்கு அவர்களது அவர்களது நிலைமையில் ஏதாவது தொழிற்கல்விகளை வழங்கி நாட்டிற்கு வெளிநாட்டிற்கோ உள்நாட்டிலே வேலை செய்யக்கூடிய நிலைமையில் தரத்தில் அவர்களை உருவாக்க வேண்டும். அதற்கான முயற்சிகள் வந்து இருக்கின்றதா என்று பார்த்தால் இல்லை. இங்கே நடப்பதெல்லாம் இந்த ஏழைகளை பராமரிப்பது என்பது தொடர்ச்சியாக ஒரு திட்டமாக அரசாங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றது. இவர் சகோதரர் கூறியது போல இந்த அந்த இந்த
அவர்கள் எவ்வாறு முன்னேற்றுவது என்பதற்கான அடிப்படைகள் இல்லை.
இல்லை இல்லை அவர்களை இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர்களை அவர்கள் இல்லாவிட்டால் இந்த கூட்டங்களை நிரப்பவும் முடியாது அந்த அவர்களது மைதானங்களிலே ஸ்டேஜ்களிலே. அப்ப இந்த இதுதான் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றது. அப்ப இதனை மாற்றுவது என்பது இளைஞர்கள் மத்தியில் மிகவும் முக்கியம். இளைஞர்கள் ஏன் முக்கியம் என்றால், இளைஞர்கள் வந்து பொதுவாக சொல் சொல்லுகின்ற விடயம் தங்களுக்கும் சமூகத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்வார்கள். சில நேரம் தமக்கு நன்மை பயக்காவிட்டாலும் கூட சமூகத்துக்காக நன்மை பயக்கக்கூடிய வேலைகளை செய்வார்கள்.
சமூகத்துக்கு
அதனால்தான் இலங்கையில இளைஞர்கள் அதிக அளவில் தங்களது இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். அது தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி.
வடக்கில்
அவர்களது அந்த மீன்ஸ் அவர்கள் பாவித்த முறைமை பிழையாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் அவர்கள் எதற்கு எந்த நோக்கம் என்பது, அதாவது பொது நலத்திற்காக அவர்கள் தங்களை இழந்திருக்கின்றார்கள்.
நோக்கம்
ஆகவே அதனை முன்னுதாரணமாக கொண்டு நான் நினைக்கின்ற இளைஞர்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து இந்த நாங்கள் சொல்கின்ற இந்த சிஸ்டம் முறை மாற்ற முறைமை மாற்றத்திற்கான ஒரு புள்ளியாக இதனை பயன்படுத்திக் கொள்வது என்பது மிகவும் முக்கியம். அதிலே இப்போ உதாரணமாக நான் இப்போ எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு குழப்பம்தான், இந்த ஏற்கனவே அனுபவம் மிக்கவர்கள் தான் இந்த நாட்டை வழி நடத்தலாம் என்பது. அந்த இப்போது எனக்கு உள்ள பிரச்சனை சாதாரணமாக இந்த தமிழ்நாட்டில் எங்களுக்கு தெரியும், இந்த ஒருவரை துஷ்பிரயோகம் செய்தால், ஒரு பெண்ணை கற்பழிப்பு செய்தால் பொதுவாக பழைய சட்டம் என்னவென்றால் அவர்களது அந்த பஞ்சாயத்து சட்டம் அவரே திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
ஆமாம் அவரையே காட்டி
ஏனென்றால் அவருக்கு தான் அவருக்கு ஒரு பிரிவிலேஜ் கிடைக்கிறது, ஏனென்றால் அவர் ஏற்கனவே துஷ்பிரயோகம் செய்தால் ஆகவே அவருக்கு பிரிவு.
துஷ்பிரயோகம் செய்ததன் மூலமாக
அப்படியான சிந்தனை கண்ணோட்டம் வந்து இளைஞர்கள் மத்தியிலும் இருக்கின்றது. அவைகள் அதற்கு அப்பால் நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை தற்போது எழுந்திருக்கின்றது என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக.